அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதை பற்றி பேசலாம்னு ஆசைப்படுறேன். மணிராம் கார்த்திக் எழுதியது. கதையின் பெயர் வந்து வரன். கதை தொடங்கும் போதே மகள் அக்ஷயா கண்டிப்பான குரல்ல அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா. அவ வந்து ஒரு தனியார் கம்பெனியில் கணக்காளராக வேலை செய்கிறா. 22 வயசு இருக்கலாம். அவங்க அப்பா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவங்க அம்மா வந்து பென்ஷன் பணத்தை வச்சு தான் மகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலையெல்லாம் சேர்த்து விட்டுருக்குறாங்க. அதுக்கடுத்து சொந்த வீடுங்கிறதுனால வாடகை பிரச்சனை இல்லை, ஏதோ சமாளித்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மகளுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா, இந்த விஷயத்தில் நீ சொல்கிறத நான் கேட்கவே மாட்டேம்மா, நான் முடிவு எடுத்துட்டேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார், என் கூட வேலை பார்க்குறாரு, அவரை பொண்ணு பார்க்கவும் வர சொல்லிட்டேன், வயசு 48 அப்படின்னதும் அம்மா என்னம்மா இது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒத்து வருமா, ஊர் உலகம் ஒத்துக்கிறமா, இப்படி பேசிகிட்டு இருக்கிறியம்மா, இதெல்லாம் சினிமாவில தாம்மா நல்லா இருக்கும், அதெல்லாம் நான் பார்க்க முடியாதும்மா, எனக்கு பிடிச்சிருக்குமா, நல்ல மனுஷனாக இருக்காரு, எந்த பழக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னா, இல்லைம்மா இது நம்ம சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஊர் என்ன சொல்லும், உறவு என்ன சொல்லணும், அவங்கள பற்றிலாம் கவலைப்படாம நம்ம தனியாக இருக்கிறப்ப அவங்க வந்து இன்னும் பார்த்தாங்களா, ஆம்பளை இல்லாத வீட்டில் எப்படி இவங்க சமாளிக்கிறாங்க நோட்டம் தான் பார்க்குறாங்களே தவிர நம்ம கஷ்டத்துக்கு யாரும் வரல, அதனால் நான் முடிவு எடுத்துட்டேன், நீ எதுவும் பேசாத, இன்னைக்கு சாயங்காலம் நான் வர சொல்லியிருக்கிறேன், அவர் வருவார் அப்படின்னதும் அவர் அவங்களுடைய ஆஃபீஸில் மேனேஜர் வருவாருன்னு சொல்லவும் அவங்க அம்மாவுக்கு ஏற்றுக்கிறேன். ஏமா 48 வயசுன்ற இந்த வயசுல குழந்தை, அது அம்மா குழந்தைய பற்றிலாம் ஏமா நீ யோசிக்கிற, அது இல்லைம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு வேணுமா பிற்காலத்தில், அதுக்கு தாம்மா இந்த ஏற்பாடு. அவருடைய மனைவி வந்து ஒரு விபத்துல இறந்துட்டாங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அவர் தனியாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு மாதிரி குழம்பி இருக்கும்போது மக உறுதியாக நிற்கிறத பார்த்துட்டு ஒரு வழி வேற வழி இல்லாமல் சரிம்மா அப்படின்னு ஒத்துக்கிறது. இந்த இடத்துல தான் எழுத்தாளர் அப்படி டக்குன்னு என்னை நிமிர்ந்து பார்க்க வச்சார். உடனே மக வந்து ஃபோன் பண்ணுது அவருக்கு, அந்தவருக்கு, என்னை மக மாறி மக மாறின்னு சொல்லுவீங்கல்ல, இனிமேல் மக தான், எங்கள் அம்மா சம்மதம் சொல்லிட்டாங்க, நீங்கள் சாயங்காலம் வாங்க, உங்களை நம்பி தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் கதை புரியுது, அவங்க அம்மாவுக்காகத்தான் இந்த வரனை அந்த பொண்ணு பார்த்துருக்கு. நான் ஒரு பெரிய மனுஷியாக முடிவு எடுத்துட்டேன், எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துக்கணும் அவர்கிட்ட சொல்லவும் அவரும் சம்மதம் சொல்லிட்டு வர்றதாக கதை முடியுது. இந்த காலகட்டத்தில் இது இடையில கூட ஒரு நியூஸில் கூட ஒரு பாப்புலராக பேசிக்கிட்டு இருந்தாங்க, வீடியோலாம் நிறையா வந்துச்சு. ஒரு அம்மாவுக்கு மகன்களே சேர்ந்து திருமணம் செய்து வைத்த மாதிரி அந்த மாதிரி இருந்தது. இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப தேவையாகவும் முக்கியமானதாகவும் பார்க்குறேன் நான். ஏன்னா ஒரு வயசுலேயே, இளம் வயசுலேயே கணவரை இழந்துட்டோம், மனைவி இழந்துட்டோன்றக்காண்டி அவங்க எந்த இதையும் தேடாமல் இருக்கிற இதில் பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எழுத்தாளர் கதையை முடிக்கும் போதே என்ன சொல்கிறாருன்னா, அக்ஷயாவின் எண்ணம் தன் திருமணத்திற்கு பின் தாய் தனிமையில் கஷ்டப்படுவதை தவிர்க்க வயது முதிர்வின் போது ஒரு துணை வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுத்த முடிவுன்னு. நல்ல முடிவா இருக்கு. ஆனா அவங்க தாய்க்கு ஒரு 45 வயசு தான் அப்படின்னு கதையில குறிப்பிடுறாங்க. இப்போ இது தேவை அப்படின்றப்ப எனக்கு இன்னொன்று ஞாபகம் வந்துச்சு. எழுத்தாளர் ஹேமா எழுதிய பாதைகள் உனது பயணங்கள் உனது புத்தகத்துல ஒரு கட்டுரை தொகுப்புல ஒரு குறிப்பு எழுதியிருக்காங்க. 1921 பிரிட்டிஷ் கணக்கெடுப்பின்படி பெண் விதவை குழந்தைகளின் எண்ணிக்கை ஒரு வயசு விதவை குழந்தைகள் 612 1921. 1 to 2 20 விதவை குழந்தைகள் வந்து 498. 2 வயசுல இருந்து 3 வயசுக்குள்ள விதவை பெண் குழந்தைகளா இருக்கவங்க 1280. 3ல இருந்து 4 வயசு விதவை பெண் குழந்தைகள் 2863. 5 முதல் 10 வயது விதவை பெண் குழந்தைகள் 12,016 பேர் 1921. இந்த குழந்தைகள் நிலை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைங்க விதவையாவே இருந்து இறந்து போயிருப்பாங்க. அப்படி இருந்த காலகட்டம்லாம் மாறி இன்னைக்கு அம்மாவுக்கு மகள் வரன் பார்க்குற மாதிரி நிகழ்வுகள் நடப்பதும் அது பற்றிய கதைகள் வருவதையும் நான் ரொம்ப வரவேற்கிறேன். இந்த கதையை உங்களோட இன்னைக்கு பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.